வெர்டிகோ இருக்கிறவங்க இப்படி ரைட்லேயோ லெஃப்ட்லேயோ திரும்பினா அவங்களுக்கு இருட்டு ஆகிற மாதிரியோ சுற்றுற மாதிரியோ இருக்குது. வெர்டிகோங்கிறது ஒரு தனியான ஒரு நோயின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் அது ஸ்பைனல் கார்ட்லேருந்து தான் நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பேத்துக்கு வருது. எப்படின்னு கேட்டால், ஸ்பைனல் கார்டில் சர்வைக்கோஜெனிக் பெயின்னு ஒன்று, அது எம்ஆர்ஐயில் கூட தெரியாது, அதை எந்த டெஸ்ட்லேயும் கண்டுபிடிக்க முடியாது. அது வந்து stress, depression, anxiety, negative thinking, மன அழுத்தம், சோகம், நெகட்டிவாக யோசிக்கிறது அண்டு படபடப்பு, ஃப்யூச்சரை நினச்சி பயப்படுறது, பாஸ்ட்டை நினச்சி பயப்படுறதுனால மூளையிலேருந்து ஸ்பைனல் கார்டில் கண்டக்ட் ஆகி ஸ்பைனல் கார்டில் நானூறுக்கும் மேற்பட்ட கெமிக்கல்ஸ் தான் மூளை சொல்கிறது. நடனா நடக்க வைக்கும், ஓடுனா ஓட வைக்கும், கோபம் வந்து டேபிள் அடினா அடிக்க வைக்கும். அதில் டிஸ்டர்ப் ஆகி இப்படி வெர்டிகோ வந்துடுது. இல்லைனாலும் அதுக்குள்ளே cervical strain, cervical spondylosis, cervical spondylitis, disc bulge, disc protrusion, disc prolapse, brachial neuralgia இந்த மாதிரி எல்லாம் இருக்குது. அப்படின்னா கழுத்தெலும்பு தேய்மானம், ஜவ்வு வீங்கிறது, ஜவ்வு தொத்திட்டு இருக்கிறது, ஜவ்வு விலகிறது, நரம்பு அழுத்திட்டு இருக்கிறது, இதனால் வரும். இதுக்கு எக்ஸசைஸ் தான் உலகத்தில் பெஸ்ட்டு தீர்வு. எக்ஸசைஸ் பண்ணால் கண்டிப்பாக சரியாயிடும், அதில் டவுட்டே கிடையாது. இதுக்குன்னு இருக்கிற எக்ஸசைஸு இப்போ நான் சில எக்ஸசைஸ் சொல்லித்தரேன். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லி கொடுக்குறேன், ஆனால் ரியலாக நிறைய எக்ஸசைஸ் இருக்குது. இப்படி டென் கவுண்ட்ஸ் வச்சு டென் கவுண்ட்ஸ் இப்படி விரல் நுனியை வச்சுக்கிட்டு பின்னாடி மேல் தலையில் வச்சுட்டு one two three four five six seven eight nine ten. அப்புறம் இந்த மாதிரி one two three four five six seven eight nine ten இந்த மாதிரி ஏழு தடவை மூணு செட் செய்யுங்க, இருபத்தோரு தடவை. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன். டோட்டலாக நோய் சரியாகும்னு நான் சொல்ல வரல, கொஞ்சம் குறையும். இதை நம்பிக்கையாக வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தால் உலகத்தில் எங்கே இருந்தாலும் எனக்கு கால் பண்ணி கன்சல்ட் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைனில் எக்ஸசைஸ் பத்து நாளைக்கு பண்ணி சரியாயிக்கலாம் என் மூலம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணால் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணால் கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.